அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் சிதறல். வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் பெருமை என்ற தலைப்பில் ஒரு நல்ல பாடல் இருக்கிறது. முன் துற்று துற்றினை நாளும் அறம் செய்து பின் துற்று துற்றுவர் சான்றவர் அத்துற்று முக்குற்றம் நீக்கி முடியும் அளவெல்லாம் துக்கத்துள் நீக்கிவிடும். நாலடியார். சான்றோர்னா யாருன்னு சொல்கிறார் இதில். யாரா சான்றோர்? சான்றோர் சான்றவர் முன்னர் உண்ணத்தகும் உணவினை நாள்தோறும் அறம் செய்து பின்னர் உண்ணத்தகும் உணவினை உண்பர். யார் சான்றோரா? சாப்பிட எடுத்தாங்கன்னா முதல் பிடி உணவை பிறருக்கு கொடுத்துடணுமா. இறப்போரோ ஏழையோ எளியோரோ வறுமையுற்றோரோ யாருக்கோ முதலில் சாப்பிட எடுக்கின்ற முதல் பிடி உணவை பிறர்க்கு கொடுத்துவிட்டு சான்றோர்கள் உண்பார்களாம், மீதியை உண்பார்களாம். அப்படி உண்ட உணவு என்ன செய்யுமா? காமம், வெகுளி, மயக்கம் என்னும் இந்த மூன்று குற்றங்களையும் அவர்களிடமிருந்து நீக்குமா. அது மட்டும் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்கு துன்பம் வராமல் பாதுகாக்கும். எது? பிறர்க்கு கொடுத்து விட்டு நீங்கள் மீதியை சாப்பிட்றது. அதுவும் எது? முதல் பிடி உணவை எடுத்த உடனே நாம் சாப்பிட்டு கொடுக்கறதில்ல, மீதி கொடுக்கறதில்ல. இருப்பதில் முதலில் எடுப்பதை பிறர்க்கு கொடுத்துவிட்டு நாம் உண்ண வேண்டும். அப்படிப்பட்ட உணவு இந்த காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்று குற்றங்களையும் நம்மிடமிருந்து நீக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் நமக்கு துன்பம் வராமல் பாதுகாக்கும். வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு துன்பம் வரக்கூடாதா? ஆமாங்க, துன்பம் எங்களுக்கு வரவே கூடாதுங்க. ஒன்றும் இல்லை, ரொம்ப எளிமை. நீ சாப்பிட்றப்போ முதல் பிடி உணவை பிறருக்கு கொடுத்துட்டு சாப்பிடு, துன்பமில்லை, துன்பமில்லை. நாலடியார். யார் சான்றோர்? சான்றோர் சான்றவர் பிறர்க்கு கொடுத்துவிட்டுத்தான் மீதியை உண்பர். அவர்தான் சான்றோர். பெருமக்களே, நாமும் உண்ணும்போது ஒரு பிடி உணவை பிறர்க்கு கொடுத்துவிட்டு உண்போமா? சான்றோர் பட்டியலில் நாமும் இடம் பெறுவோமா? நன்றி, வணக்கம்.